எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு பதிவு. நம்ம எப்படி இறப்போம் அப்படின்னு யாராவதால சொல்ல முடியுங்களா? என்னடா இவன் இப்படி கேட்குறான். யார் ஒருத்தருக்குமே நம்ம இப்படி தான் இறக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியவே தெரியாதுங்க. நம்ம இறப்பு எப்படி இருக்கும்னே நமக்கு தெரியாது. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். என்னன்னு, ஒரு டென் டேஸ் பிஃபோர் ஒரு சின்ன இன்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சுங்க. அந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க அப்படின்னு நான் போய் பார்த்தேங்க. அப்போது மாமாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, இது இருதயத்தில் அடைப்பு இருக்குது, அதனால் ஒரு ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு அவங்கள யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் கொடுக்கல. நல்ல ஒரு சிவியர் பெயின் வந்திருக்கு. அவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்படியே வர வருமானத்தை வச்சுட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருந்திருக்காரு. அந்த சர்ஜரி பண்ணியே ஆக வேண்டிய சுச்சுவேஷனு. வெட்னஸ்டே போய் அட்மிட் ஆகுறாரு. வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேங்க. அஞ்சு நாளில் மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா அவருக்கு பில் பட்ட பில் போட்டிருக்காங்க. அவர் பில் பே பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டில் போய் மாமாவெல்லாம் கேட்குறேன், எப்படி மாமா நல்லா இருக்குதா, என்ன ஏது, மறுபடியும் பெயின் இருக்கா, டேக் கேர் மாமா பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு வரேன். நம்பர் டூ, இதே மாதிரிங்க தினமும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக இருக்கிற ஒருத்தர், நல்ல வெல் செட்டில்டு பர்சன், சடனாக அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. ஒரு பெரிய ஷாப் வச்சு ரன் பண்ணிருக்காரு. அவருக்கு சடனாக ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. எகெயின் அவர் வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு மோர் ஓவர் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக் பக்கம் செலவாயிருக்குங்க. இப்போ கேள்வியும் விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் அப்படின்னு ஒன்று வரும்போது மெடிக்கல் அப்படின்னு ஒன்று வரும்போது நம்ம சேர்த்து இருந்தாலும் சரி, சேர்த்தி வைக்காட்டினாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கு நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். யாராவது ஒருத்தர்கிட்ட அதுக்கு நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேஸ் பண்ணி தாங்க ஆகணும். அதை தவிர்க்கவே முடியாது. அந்த வெல் செட்டில்டு பர்சன் கிட்ட போய் கேட்டேன், அண்ணா என்னண்ணா பண்ணீங்க, எப்படி நான் பேமெண்ட்டெல்லாம் செட்டில் பண்ணீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், நான் எந்த பாலிசியும் போடலடா அப்படின்னு சொல்லிட்டு. எகெயின் மாமா கிட்ட கேட்டேன். மாமாவும் சொன்னார், நானும் எந்த பாலிசி எல்லாம் ஒன்றும் போடலடா. ஸோ இப்போ எனக்கு மூன்றரை லட்சம் ஏழு லட்சம் எல்லாமே எனக்கு கடன் தான், பார்க்கலாம் அதை எப்படி கட்டணும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சடனாக நமக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் எதிர்கொள்ளவும் முடியறது இல்லைங்க. பட் கண்டிப்பாக எதிர்கொள்ள தான் ஆகணும். இதில் பெருசாக பாதிக்க போகிறது நம்ம கூட இருக்கிறவங்க தான். நம்ம நம்ம குழந்தைகளை வந்து வளர்த்துறோம், நம்ம குழந்தைகளுக்காக தான் எல்லாம் பண்ணுறோம், நம்ம குழந்தைகளுக்காக தான் ஓடுறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவோங்க. என்னைக்கு நம்ம ஒரு பேரண்ட் ஆகிட்டோமோ நம்மளுடைய பேச்சே அதுதான், என் குழந்தைக்காக தான் எல்லாம் பண்ணுறேன், என் குழந்தைக்காக தான் எல்லாம் பண்ணுறேன். தயவு செய்து சொல்கிறேங்க, நமக்காக நமக்காக ஒரு மெடிக்கல் பாலிசி போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு சின்ன மெடிக்கல் பாலிசி, எல்லாமே கவர் ஆகிற மாதிரி. நம்ம சப்போஸு என்ன வேணால் நடக்கலாங்க, ஏதோ ஒன்று நடக்குது, நம்ம ஃபேமிலிக்கு ஒரு கஷ்டம் இல்லாமல். என்னை கேட்டால் கோவிலுக்கு நான் அன்னதானம் பண்ணேன், கோவில் கட்டுறதுக்கு நன்கொடை கொடுத்தேன், நிறைய புண்ணிய காரியங்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த புண்ணிய காரியங்கள் ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க. அந்த இன்சூரன்ஸ் உங்களுக்கு பயன்படலைனாலும் பரவாயில்ல, ஆ நான் இன்சூரன்ஸ் போட்டேன், ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் கட்டினேன், அப்புறம் இதெல்லாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு கட்டாமல் விட்டுட்டேன். நான் நிறைய பேர்த்த கேட்டேங்க, அண்ணா என்னண்ணா இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, அண்ணா என்னண்ணா போட்டிருக்கீங்க அப்படின்னு. அப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, டே கம்பெனியில் போட்டு கொடுத்தாங்க, அது கண்டினியூ ஆயிருக்காங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிட்ட கேட்டேன், எங்களுக்கு ஆஃபீஸ்லேயே போட்டு கொடுத்துருக்காங்கடா, பட் அதோடைய ஸ்டேட்டஸ் ரைட் நோ தெரியாது. ஒரு அங்கிள் அட்மிட் ஆகியிருந்தார், அவருக்கு பார்த்தீங்கன்னா கிளைம் ஆகலை அப்படின்னு நிறையா என்ன வேணால் இருக்கலாங்க. நான் உங்களுக்கு சொல்ல வர்றது, இந்த பூமியில் நம்ம இறந்து போனதுக்கப்புறம் நம்மளால் ஒரு உதவி பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா நம்ம இன்சூரன்ஸுங்க. நான் ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், நான் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக எக்ஸசைஸ் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், அந்த இன்சூரன்ஸை நான் யூஸே பண்ணலை அப்படின்னாலுமே கூட நம்ம இறந்து போனதுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் யாராவது ஒருத்தருக்கு கிளைம் ஆகுங்க. இதை விட ஒரு புண்ணிய செயல் இருக்குமான்னு எனக்கு தெரியலைங்க. இதில் ஒரு சுயநலமும் இருக்கும், ஒரு பொது நலமும் இருக்கும். இன்கேஸ் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னீங்கன்னா அது சுயநலமாக ரியாக்ட் ஆகிக்கிட்டோம், இல்லை நமக்கு அது பயன்படவே இல்லைன்னா அது பொது நலமாக ஆகிக்கிட்டோம். We are a human being, நம்ம எல்லாரும் மனுஷங்க தான். இனியும் எல்லாத்துக்கும் நல்லது செய்கிற அளவுக்கு நம்ம மனசுக்கு இடம் தர முடியாது தான். அப்படி தர மாதிரி இருந்தாலும் சந்தோஷம், அப்படி இல்லைனாலும் இந்த பதிவுடைய நோக்கம் யாராவது ஒருத்தராவது இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுவீங்கன்னு நம்புகிறேன். ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியங்க. அந்த வலிய வேதனை அனுபவிச்சவங்க கிட்ட கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க, அன்றைக்கி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்துருந்துச்சுன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. I trust you and I hope you all கண்டிப்பாக ஒரு நல்ல மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறையா இருக்குங்க, நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, நிறையா இருக்குது. நல்லா படித்தவங்க தெரிஞ்சவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்கள மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் ஏதாவது ஒன்று கட்ட சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு மெடிக்கல் வரும்போது அவங்களுக்கு உதவுன்னு சொல்லுங்கள்.
இந்த வாழ்க்கை அழகாக கொண்டு வந்து நிறுத்துங்க. நான் கஷ்டப்பட்டு உழைச்சதே இந்த ஃபேமிலிக்காக தான். நான் ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஆம்பளை எடுத்துக்கோங்க, அவர் எவ்வளோ லட்சங்கள் சம்பாரிச்சிருப்பார். அவர் ஒரு பதினெட்டு இருபது வயசில் வேலைக்கு போக ஆரம்பித்ததுல இருந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் மட்டும் அவர் பார்க்காத லட்சங்கள் இருக்காதுங்க. பையனுடைய படிப்புக்கு, பையனுடைய பிள்ளையோட படிப்புக்கு, கல்யாணத்துக்கு, அதுக்கு இதுக்குன்னு பல லட்சங்கள் சம்பாரிச்சிருக்காரு. ஆனால் அந்த லட்சங்களில் அவர் அனுபவிச்சிருக்காரா, அவர் அதை பயன்படுத்தியிருக்காரா அப்படின்னீங்கன்னா வெரி ஃபியூ, வெரி ஃபியூ. நான் சம்பாரிச்சதை நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிற பேரண்ட் மிச்சது எல்லாமே வந்து குழந்தைகளுக்காகவே கொடுத்துருப்பாங்க. அந்த பிரச்சனை எப்படி வரும்னு பாருங்களேன். அந்த குழந்தைகளாலேயே அவருக்கு ஒரு மெடிக்கல் வரும்போது பார்க்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கும். இதெல்லாம் நிறைய ரியாலிட்டியை பார்த்துட்டேங்க, எக்கச்சக்க ரியாலிட்டி. அந்த அங்கிள் வந்து அவங்க ஃபேமிலியை அவ்வளோ அழகாக வச்சுருந்தாரு. ரெண்டு பேர்த்தையும் படிக்க வச்சு நல்லா அப்ராடு கற்றி கொடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லாக வச்சுருந்தாரு. பட்டு ஃபைனலாக அவருக்கு ஒரு மெடிக்கல் செலவு வரும்போது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ணுனாங்க, ஃபுல்லாகவே அங்கிளுக்கு பண்ண முடியல அப்படின்னு. யாரையுமே இங்கே குறை சொல்ல முடியாதுங்க. உன் குழந்தைகளுக்கு பண்ண அந்த பேரண்ட்டை பார்த்து நீ முட்டாளுன்னு சொல்ல முடியாது. உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாக்கிட்டேயும் எல்லாம் நல்லா வாங்கிட்டு கடைசியில் அவரையே பார்க்காம விட்டுட்டீங்களே, நீங்கள்லாம் ஒரு சுயநலவாதிகன்னு சொல்லி அந்த குழந்தைகளையும் சொல்லவே முடியாது. இந்த இயற்கையின் விதியும் சரி பிரபஞ்சமும் சரி யாரையும் குறை சொல்லாத மாதிரி தான் பார்த்துக்கும். அப்போ குறை யார்கிட்ட இருக்கும்னா நம்மக்கிட்ட தான் இருக்கும். அத்தனை லட்சங்கள் சம்பாதிக்க தெரிஞ்ச அந்த குடும்ப தலைவனுக்கு இன்றைக்கி அப்பா இன்றைக்கி ஃபீஸ் கட்டணும்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா இமீடியட்டாக பணத்தை ரெடி பண்ணிடுவார். அப்படியே பையனாக பொண்ணாக வந்து அப்பா இது பண்ணணும், அம்மா இது பண்ணியே ஆகணும், டூ த்ரீ டேஸில் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னா எங்கேருந்து பண்ணுவாங்கன்னு தெரியாது, they can பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ண தெரிஞ்ச அந்த ஹீரோ நம்ம குடும்ப தலைவனுக்கு ஒரு மெடிக்கல் பாலிசி போட்டு வைக்கலான்னு தெரியாமல் போயிருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், மெடிக்கல் பாலிசி ரொம்ப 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 முக்கியங்க. ஒரு நிம்மதியாவது வாழலாம். போடா எப்படி சாவோன்னு தெரியாது, எப்போ சாவோன்னு தெரியாது. இறந்தாலும் ஃபேமிலிக்கு ஒரு சேஃபர் ஜோன், நம்மளை கஷ்டப்படுத்தாமல் அவங்க பார்த்துக்குவாங்க, நம்ம அவங்களுக்கு கஷ்டத்தை வைக்கல அப்படிங்கிறது கடைசி மட்டும் இருக்குங்க. ஸோ ரொம்ப முக்கியம் இதுதாங்க, மெடிக்கல் பாலிசி ஒன்று எடுத்துக்கோங்க. Thank you, have a nice day.